வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பிரேமலதாவின் கூட்டணி முடிவு அதிருப்தியில் தேமுதிக, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐகானை ஆலில் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகள்லாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது தற்பொழுது பிரேமலதா அவர்கள் கூட்டணிக்கான முடிவுகளை அதிரடி காட்டிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக திருவனந்தபுரத்தில் திமுகவிடம் பிரேமலதா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்பொழுது எட்டு எம்எல்ஏ ஒரு பிளஸ் ராஜ்யசபா எம்பி பதவியை தேமுதிக கேட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக தலைமை தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாம். இந்த நிலையில் தேமுதிகவுக்கு மரியாதை கொடுக்கும் கட்சியுடன் கூட்டணி என பிரேமலதா அறிவித்திருந்தார். ஆனால் தேதியை சொல்லியும் அவர் முடிவை அறிவிக்காததால் அக்கட்சியினரே அதிருப்தியில் உள்ளார்களாம். இதனைத் தொடர்ந்து தற்போது தேமுதிகவில் பிரேமலதா அடுத்து என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார் என்ற பேச்சுக்களும் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பக்கம் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான் என பிரேமலதா அறிவித்துள்ளார். செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜனவரி இருபத்தி ஆறில் நடந்த குடியரசு தின விழாவில் பங்கேற்ற பங்கேற்க டெல்லியில் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது. ஆனால் தேர்தல் பிரச்சாரம் காரணமாக போக முடியவில்லை என்றார். மேலும் கட்சியின் எதிர்காலம் கருதியே எங்கள் கூட்டணி இருக்கும் என்றும் அதற்காக ஒருவரிடமும் ஒருவரிடம் பேசினாலே அது கூட்டணி ஆகிவிடாது எனவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இன்னொரு புறம் தற்பொழுது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் அதிரடி காமித்திருக்கிறார். தேமுதிக கூட்டணி என்டிஏவில் தான் இணையப் போகிறது என்பதனை எடப்பாடியே அறிவித்து விட்டார். அதாவது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என இபிஎஸ்ஸிடம் மூத்த தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆட்சியமைக்க தேவையான எந்த வாய்ப்பையும் இழக்க மாட்டோம் நாம் அப்படின்றதை உறுதியாக சொல்லியிருக்காரு. இதனால் விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி நம்முடைய ஆதரவாளர்களும் மற்றும் அதிமுகவினரிடம் நம்பிக்கை அளித்திருக்கிறாராம். இதனால் பதினாலு ப்ளஸ் ஒரு தொகுதியை கேட்கும் தேமுதிகவுக்கு பத்து ப்ளஸ் ஒன்று தொகுதியை ஒதுக்க அதிமுக முன்வந்துள்ளதாக ஒரு பக்கம் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த முடிவுகளையும் ஏற்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லா முடிவுகளை எடுத்து யாருடன் கூட்டணி அமைத்து வெற்றி பெறப் போகிறார் அப்படின்றது தான் வந்து மிகுந்த எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற லீகல் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.